வைஷ்ணவ தேவி கோவில் நிலச்சரிவு, தமிழ்நாட்டை சேர்ந்த பக்தர் உயிரிழப்பு, மனைவி கண்முன்னே பறிபோன உயிர். காஷ்மீரில் உள்ள வைஷ்ணவ தேவி கோவில் செல்லும் பாதையில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 4 பேர் காயமடைந்துள்ளனர். இதற்கிடையே உயிரிழந்த நபர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. அரக்கோணத்தை சேர்ந்த அவர் இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ளார். படுகாயமடைந்த அவரது மனைவி அங்கு தீவிர சிகிச்சை பிரிவிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காஷ்மீரில் புகழ்பெற்ற வைஷ்ணவ தேவி கோவில் அமைந்துள்ளது. உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர். இருப்பினும் அங்கு கனமழை பெய்யும் போது மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் இருக்கிறது. எவ்வளவு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து அங்கே நடந்து வருகிறது. கடந்த சில நாட்களாகவே ஜம்மு காஷ்மீரில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இதற்கிடையே கடந்த திங்கட்கிழமை காலை திடீர் கனமழையின் காரணமாக கத்தாராவில் உள்ள மதா வைஷ்ணவா தேவி யாத்திரை பாதையில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் பக்தர் உயிரிழந்தார். மேலும் 9 பேர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக அதிகாரிகள் கூறுகையில், இந்த விபத்து காலை 8:50 மணி அளவில் பங்கங்கா அருகே குல்ஷன்கா நகாரில் நடந்தது. இது யாத்திரையின் தொடக்க புள்ளியாகும். பாரம்பரிய பாதையில் குதிரை சவாரி செய்பவர்களும் இப்பகுதியை அடிக்கடி பயன்படுத்துகின்றனர். இதற்கிடையே இதில் உயிரிழந்த நபர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. அரக்கோணம் பகுதியை சேர்ந்த குப்பன் சீனிவாசன் 70 வயது ஆவார். இவர் தனது குடும்பத்துடன் வைஷ்ணவ தேவி கோவில் யாத்திரைக்கு சென்றுள்ளார். இன்று காலை ஏற்பட்ட நிலச்சரிவில் சீனிவாசன் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலச்சரிவில் அவரது மனைவி படுகாயமடைந்த நிலையில் அவர் அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்ச்சியாக வைஷ்ணவ தேவி கோவில் வாரிய செயல் முதன்மை அதிகாரி சச்சின் குமார் கூறுகையில், இந்த சம்பவத்தில் 20 பேர் படுகாயமடைந்துள்ளனர். 7 பேருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்ட அனைவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விபத்தில் என்ன நடந்தது என்பது ஒரு கேள்விக்குறியாகவும் உள்ளது. அதாவது இது தொடர்பாக விபத்தில் காயமடைந்த நபர் கூறுகையில், நான் முன்பதிவு அலுவலகத்திற்கு இருந்தபோது திடீரென கற்கள் விழ ஆரம்பித்தன. நிலச்சரிவு ஏற்படும் என அச்சத்தில் மற்றவர்கள் எச்சரித்து வெளியேற்றினோம். ஆனாலும் அதில் சிக்கினோம். லேசான காயம் ஏற்பட்டது என்றும் கூறினார். கனமழை காரணமாக பக்தர்கள் மற்றும் குதிரை சவாரி செய்பவர்களுடைய எண்ணிக்கை குறைவாகவே இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாகவே பாதிப்பும் பெரிய அளவில் ஏற்படவில்லை. ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா இந்த சம்பவத்திற்கு இரங்கலும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் நவருங்க அண்ணா. அண்ணா அமைச்சர் மறிக்காதீங்க அண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் அவர் பின்னாடி.